Hi friends, welcome to Queen's Corner. இன்றைக்கி உங்களுக்கு டாப்பிக்கை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கோங்க இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. நம்ம வீட்டில் பூஜை அறையில் குட்டி குட்டி பித்தளை பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் அதை விளக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒரு ஈஸியான சிம்பிளான மெத்தடில் பித்தளை பாத்திரத்தை ஊற வச்சு எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் இருக்க எந்த பித்தளை பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. முதல்ல டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த பித்தளை பாத்திரத்தை எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணிலாம் எதுவும் வேணாங்க, நார்மலாக பச்சை தண்ணியும் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு அப்படியே சுகர் மாதிரியே இருக்குங்க. பட் ஆனால் இது லெமன் சால்ட். இது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு, சிலருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. தெரியாமல் இருக்கவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு விம் ஜெல் சேர்த்துக்கலாங்க. பாத்திரம் விளக்குறதுக்கு நீங்கள் எந்த ஜெல் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஜெல்லே 1 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த லெமன் சால்ட்டும் விம் ஜெல்லும் சேர்ந்து தண்ணியில் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியை நீங்கள் செம்பு பாத்திரங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், பித்தளை பாத்திரங்களுக்கும் யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாத்திரங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியை அதிகப்படுத்திக்கோங்க. லெமன் சால்ட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஜெல்லும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியில் ஒரு ஒரு பித்தளை பாத்திரங்களையாக போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி பாத்திரமாக எடுத்துருக்கிறதால தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாத்திரத்தை பெருசாக்கிட்டு தண்ணியும் அதிகமாக சேர்த்துட்டு சேர்க்க வேண்டிய பொருட்களையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தட் வந்து அப்படியே துணி துவைக்கிற ப்ராசஸ் தாங்க. நம்ம துணியை வந்து பவுடரில் ஊற வச்சு அப்படியே துவைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து கையால் அப்படியே தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையால் தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி வச்சுட்டு திரும்பவும் தண்ணியிலே போட்டுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரையும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி போட்டோம், இப்போ எப்படி நல்லா க்ளீனாக இருக்குன்ட்டு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு திட்டு திட்டாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம கையால் தேய்ச்சா வந்து அது க்ளீன் ஆகாது. ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்க தேவையில்லைங்க. அப்படியே லைட்டாக மேலாமல் அப்படியே தேய்ச்சி விடுங்க ப்ரஷ்ஷால். அந்த கருப்பாக இருக்கிற எல்லா கரையுமே சூப்பராக க்ளீன் ஆகிடும். தண்ணி அப்படியே தொட்டு தொட்டு திரும்பவும் அப்படியே தேய்ச்சிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்ச்சாவே போதும், சூப்பராகவே அந்த கரைகள்லாம் வந்துடும். இதில் வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணவே தேவையில்லைங்க. பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் தனியாக ஒரு ப்ரஷ்ஷு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிறத விட இது போல் ப்ரஷ்ஷு வச்சு தேய்ச்சா இந்த இடுக்கில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா சூப்பராகவே வந்துடும்.
இந்த ப்ராசஸ்லாம் செய்கிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷமே அதிகம்தாங்க. ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்ல. பாருங்கள், நம்ம ப்ரஷ் வச்சு தேய்ச்சதால் இதில் இருக்க அந்த கருப்பு கரைகள் எல்லாமே போயிடுச்சு. நல்லா க்ளீனாக நமக்கு வந்துருச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் விளக்கு வைக்கிற ஸ்டாண்டு போட்டுக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுக்குலாம் அப்படியே இருக்குது. அந்த எண்ணெய் பிசுக்கு தான் லைட்டாக கரையாக இருக்குதுங்க. நம்ம தேய்ச்சி விட்டால் அது போகாது. ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு கையால் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு எடுங்க. பாருங்கள், நமக்கு அப்படியே கலருக்கு வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். ஆனால் அந்த கருப்பு கரைகள்லாம் போகலை. இப்போ இதையுமே சேம் ப்ராசஸ் தாங்க. ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்ங்க. அடிக்கடி ப்ரஷ்ஷை வந்து தண்ணியில் தொட்டு தேய்ங்க. அப்போ தான் நல்லா க்ளீனாக வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக கரைகள்லாம் அழகாக போகுதுன்னு. இது ஒரு மேஜிக் வாட்டர்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு பாத்திரம்லாம் நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இதை இப்படியே விட்டுறாதீங்க. இதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து நல்லா ஈரத்தை எல்லாம் அப்சர்வ் பண்ணுற மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு அப்படியே நிழல்லே காய வச்சுருங்க. கையே வலிக்காமல் கஷ்டப்பட்டு தேய்க்காமல் ரொம்ப சூப்பரான மெத்தடில் ஈஸியாக நமக்கு இந்த பித்தளை பாத்திரங்கள் ஷைனிங்காக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Queen's Corner சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.